அடுத்தது அவனுக்கு அவன் மட்டும் இல்லை, அவனும் அவனுக்கு குடும்பமும் அழிஞ்சது. ஏன்னா அவனுக்கு தீய எண்ணத்தினால, அவனை அழிஞ்சான், அவனுக்கு குடும்பமும் அழிஞ்சு. அதாவது ஆசீர்வாதத்தை அவன் இழந்து போனான். அவனுடைய தீய நோக்கம் அவனை வந்து அழிச்சது. ஆனால் கர்த்தருக்கு பயந்து நடந்தானே மொர்தெகாய், அவன் வந்து இந்த ஆமான் இருந்த இடத்துல அவன் அதிகாரியாக உயர்த்தப்பட்டான். வாசலில் முதல்ல உட்காந்துருந்தவன் மொர்தெகாய், வாசலில் உட்காந்துருந்தவன் இப்போ அதிகாரியாக அரண்மனையில் ஆமான் இருந்த இடத்துல. ஆமான் அதிகாரியாக இருந்த சமயம் மொர்தெகாய் வந்து வாசலில் உட்காந்துருந்தான். அவனை வணங்க இல்லைன்னு தான் ஆமான் சதி வேலை செய்து அவனையும் யூதர்களையும் அழிக்கணும்னு திட்டம் போட்டான். இப்போ அந்த காரியம் மாறுதலாய் முடிந்ததுனால அவங்களுடைய அழுகை, புலம்பல், உபவாசம், ஜபம் எல்லாமா அந்த ஆண்டவர் அந்த காரியத்தை மாற்றி அந்த இடத்துல, அந்த ஆமான் இருந்த இடத்துல மொர்தெகாயை உட்கார வச்சார். அப்புறம் ஆமான் வந்து மொர்தெகாயை தூக்கு போடணும்னு சொல்லி தூக்கில் போடணும்னு தூக்கு மேடை செய்தான். அந்த தூக்கு மேடையில் ஆமானே என்ன செய்தாங்கன்னா கொலை செய்தாங்க. அவனுக்கு குடும்பமும் அதில் அழிஞ்சாங்க. மொர்தெகாய் வந்து பாதுகாக்கப்பட்டான். ஆண்டவரை நோக்கி பார்த்து தப்பினார்கள் அப்படின்னு சொன்ன போல் ஆண்டவரை நோக்கி பார்த்தாங்க, உபவாசத்தோடு அழுகையோடு ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் வந்து அவங்கள தப்பு வச்சார். கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி உண்டு. அந்த அவனுடைய அழிவுக்கு, ஆமானுக்கு அழிவுக்கு ஆமான் தான் காரணம். அவன் தான் சதி வேலை செய்து அந்த பர்மிஷனை எல்லாம் வாங்கி எல்லாரையும் கொல்லணும்னு ஆர்டர் போட்டான். கடைசியில் அவனே அழிஞ்சான். அதான் அவனுடைய மேட்டுமை அகந்த, தன்னை கும்பிடலேன்னு தானே இந்த மாதிரி வணங்கலேன்னு தான் இந்த மாதிரி சதி வேலை பண்ணான். அவனுடைய அந்த மேட்டுமையும் அவனுடைய ஆணவம் அவனுடைய அகந்தையும் எல்லாம் அவனே அழிச்சு போட்டது. அதனால் மேட்டுமையோ ஆணவமோ அகந்தையோ ஒன்றும் இருக்கக்கூடாது. தாழ்மை சிந்தை உள்ளவர்களாக நம்ம இருக்கணுங்கிறது இதுலேருந்து தெரியுது. நாகூம் 1:15 துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, துன்மார்க்கன் இனி இரான் அப்படின்னு சொன்னது போல் அந்த துஷ்ட ஆமான் அவன் வந்து அழிஞ்சான். அவன் வந்து இனி உன் வழியை கடந்து வருவதில்லை. ஆமான் மொர்தெகாய் வழிக்கு இனி அவன் கடந்து வருவதில்லை. துன்மார்க்கன் இனி இரான், துன்மார்க்கன் இனி இல்லை, அவனை அழிச்சு போட்டாங்க. அப்படி அந்த மாதிரி அழிந்து போனான் இந்த ஆமான். ஆனால் ஆண்டவரை தேடின, கர்த்தரை தேடின மர்தகாயும் யூதர்களும் எல்லாரும் தப்பி வைக்கப்பட்டார்கள். அதனால் ஆண்டவரை தேடணும், அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும், உபவாசத்தோடு தேடணும். அவர்களை ஆண்டவர் காப்பாற்றினது போல் ஏதாவது பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் இருந்தால் உபவாசத்தோடும் அழுகையோடும் கண்ணீரோடும் அவங்க ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டாங்க. அதுபோல் உபவாசத்தோடு நம்ம ஆண்டவரை நம்ம தேடும்போது ஆண்டவர் வந்து நமக்கு பதில் தருவார், நம்மை ஆசீர்வதிப்பார், இக்கட்டில் இருந்தெல்லாம் பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் விடுவிப்பார். இக்கட்டு காலத்தில் அவரே நமக்கு அடைக்கலம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த சத்துருவினாலேயோ துஷ்டர்கள்னாலேயோ ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள்ல இருந்தெல்லாம் ஆண்டவர் வந்து காப்பாற்றுவார். நம்ம என்ன செய்யணும்? ஜெபத்தில் உறுதியாக தரித்திருக்கணும், ஜெபம் பண்ணணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது நமக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது வந்து இப்போ என்ன பார்த்தோன்னா தீய நோக்கம் பாவம். இந்த ஆமானுடைய தீய நோக்கத்தினால அவன் அழிஞ்சான். அந்த தீய நோக்கம் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் அழிவாங்க என்கிறது தான் ஒரு எக்ஸாம்பிள். தீய நோக்கம் வந்து பாவம். தீய நோக்கம் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது, தீய எண்ணம் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது, நல்ல எண்ணம் உள்ளவங்களாக இருக்கணும், நற்கிரியை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நெக்ஸ்ட் என்னென்னா பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான். பிறனை அவமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது நீதிமொழிகள் 14:21 சொல்லியிருக்கு. பிறனை அவமதிக்கிறவன் பாவம் செய்கிறான் அப்படின்னு. அதனால் மற்றவங்களை என்ன செய்யக்கூடாதுன்னா அவமதிக்கக்கூடாது, அற்பமாக எண்ணக்கூடாது, தரக்குறைவாக பேசக்கூடாது, தரக்குறைவாக நடத்தக்கூடாது. அந்த அவங்கள வந்து மதிக்கணும், அவமதிக்கக்கூடாது, மதிக்கணும். அவமதித்தா பாவம். அதனால் மற்றவங்களை மதிக்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கணும், மதிக்கிறவங்களாக நம்ம இருக்கணும். பாவம் செய்தால் பாவம் செய்கிற ஆத்மா சாகன்னு வசனத்தில் இருக்குது. பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரக்கூடாது. அவமதித்தாலும் பாவம், பாவம் செய்தால் பாவம் செய்கிற ஆத்மா சாவும், பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால் அது செய்யக்கூடாது. பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படின்னா இருக்குது. யோவான் 8:34 இயேசு சொன்னது, இயேசு அவர்களுக்கு பிரயோத்தனமாக பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்கிறாரு. பாவம் செய்கிற பிறனை அவமதிக்கிறதே பாவம். அப்போ எந்த பாவம் செய்தாலும் சரி, பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான். அதனால் பாவம் செய்யக்கூடாது. இந்த அடிமைத்தனத்திலேருந்து நம்ம வந்து பாவம் செய்யாமல் அந்த பாவம் செய்தால் அடிமையாக இருக்கிறோம். அந்த அடிமைத்தனத்திலேருந்து நம்ம விடுதலை பெறணும், பாவத்திலேருந்து விடுதலை பெறணும். அதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்பு இருக்குது, பாவத்திலேருந்து விடுதலை பெறக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னு உள்ளதை பார்க்கலாம். அதாவது பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க வல்லவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அப்படின்னு உள்ளதை அறிந்து கொள்ளணும். அவர் தான் என்ன செய்திருக்கிறாரு, நமக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்திருக்கிறாரு, ரத்தம் சிந்தி இருக்கிறாரு. அந்த ரத்தத்தினால தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். அதாவது பாவத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய வழிகள். அப்போ வழி என்னன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வழி. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன் அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வழி இவர் தான். பாவத்திலிருந்து விடுதலையாக்க வல்லவர் வந்து அவர் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் நமக்காக பாவத்திலிருந்து விடுதலை தரணுங்கிறதுக்காக ரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தார். அவருடைய அந்த ரத்தத்தினால தான் நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் வேதத்தில் சொல்லியிருக்கு. அதனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் குமாரன். அவரை நம்ம சார்ந்து வாழணும், அவரை பற்றி கொள்ளணும், அவர் காட்டுற வழியில் நடக்கணும், அவருக்கு பிரியமாக நடக்கணும். நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை, அவர் பரிசுத்தம், நான் பரிசுத்தராக நீங்களும் பரிசுத்தமாக இருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். அதனால் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ நம்ம அர்ப்பணிக்கணும். அப்போ பாவத்திலேருந்து சாபத்திலேருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும், ஜெயம் பெறலாம். நம்ம அதுலேருந்து ஒரு ஜெய வாழ்வு நம்ம வாழ முடியும். முதலாவது ஆண்டவருடைய இரத்தத்தினால நமக்கு வந்து பாவத்திலேருந்து விடுதலை கிடைக்கும். ரெண்டாவது ஆண்டவருக்கு மேலே உள்ள அந்த விசுவாசம், நம்பிக்கை, பற்று, அதுவும் கூட நமக்கு வந்து பாவத்திலிருந்து விடுதலை தர வல்லது. அப்போ சில 26:18 என்ன சொல்லியிருக்குன்னா, அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அப்படின்னு இருக்கு. அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினால பாவ மன்னிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. அப்போ பாவ மன்னிப்பு பெறணும். அப்புறம் பரிசுத்தமாக்கப்பட்ட பாவ மன்னிப்பு பெற்றால் பரிசுத்தமாகுவாங்க. பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுடைய சுதந்திரம் அதுதான் பரலோக பாக்கியம். அந்த இதையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அப்படின்றது. அதனால் நம்ம வந்து அது எதுக்காகனா அவரை பற்றும் விசுவாசத்தினால விசுவாசம் உள்ளவர்களாக நம்ம இருக்கணும். நீதிமொழிகள் அது ரெண்டாவது பார்த்தோம் விசுவாசம். முதல்ல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்பு கிடைக்கிறது, பாவ மன்னிப்பு கிடைக்கிறது, பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. அதுபோல் ஆண்டவரை இயேசு நம்ம விசுவாசிக்கிறதுனால நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிடைக்கிறது. அடுத்து நம்ம பாவ அறிக்கையை வந்து பண்ணுறது மூலம் நமக்கு மீட்பு கிடைக்கிறது, பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. நீதிமொழிகள் 28:13 பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுகிறான். அறிக்கை செய்து விட்டு விடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ பாவங்களை மறைக்காமல் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். அப்போ அறிக்கையிடுகிற மூலம், பாவங்களை அறிக்கை செய்கிற மூலம் நமக்கு வந்து மன்னிப்பு கிடைக்கிறது, விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. அடுத்தது என்னென்னா ஆண்டவருடைய வசனத்தை, வேத வசனங்களை படித்து அறிந்து கொள்வதன் மூலமும் நம்ம வந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஆண்டவருடைய வசனத்தை அறியணும். அறிந்து கொள்கிற அப்படின்னு படிக்கிற மூலம் தான் அறிந்து கொள்ளலாம், இல்லை கேட்குற மூலமும் அறிந்து கொள்ளலாம். அப்படியே அந்த வசனத்தை நம்ம வந்து அறிந்து அதை நம்முடைய இருதயத்தில் பதித்து கொள்ளணும். அப்படி இருதயத்தில் நம்ம அந்த வசனம் பதிக்கப்பட்டிருந்தால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பாவம் செய்ய மாட்டோம். வசனம் பேசும் நம்மோட இருதயத்தில் இருந்து. அப்போ பாவம் செய்யாமல் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். அதாவது சங்கீதம் 119:11 என்ன சொல்லியிருக்குன்னா, நான் உமக்கு உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். அதாவது நமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை, உம்முடைய வார்த்தை, வேத வசனத்தை நான் இருதயத்தில் வைத்து வைத்திருக்கிறேன். எதுக்காக இருதயத்தில் வைத்து வைத்திருக்கிறேன்? பாவம் செய்யாதபடிக்கு. உமக்கு விரோதமாக நான் பாவம் செய்யக்கூடாது. அந்த மாதிரி பாவம் செய்யாதபடிக்கு நான் உம்முடைய வார்த்தையை வந்து இருதயத்தில் வச்சு வச்சுருக்கிறேன். அப்போ ஆண்டவருக்கு வசனம் நம்முடைய இருதயத்தில் இருந்துன்னா அது பாவம் செய்யப்படாது, பாவம் செய்கிறதுக்கு வைக்காது. பாவம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதுக்கு விலகி ஓடுறதுக்கு வைக்கும். அந்த மாதிரி அந்த பாவத்திலேருந்து விடுதலை பெறுறதுக்கு ஆண்டவருடைய வேத வசனங்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து இருதயத்தில் பதித்து வைத்துக்கிடணும். அடுத்தது வந்து ஜெப வாழ்க்கை, ஆண்டவரோட ஒரு இணைந்த வாழ்வு. ஆண்டவரோட அடிக்கடி ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தால் பாவம் செய்கிறதுக்கு பாவம் செய்யாமல் தான் இருப்பாங்க. ஜெப வாழ்க்கை உள்ளவங்க. அப்படி ஜெப வாழ்க்கை வந்து கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்க்கை வாழும்போது பாவத்திலேருந்து விடுதலை பெறலாம். நீதிமொழிகள் 16:6 கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும் அப்படின்றது. கிருபை, ஆண்டவருடைய கிருபையினாலேயும் நமக்கு பாவத்திலேருந்து விடுதலை கிடைக்குது. சத்தியத்தினாலும்னா ஆண்டவருடைய வசனத்தினால. அப்போ கிருபை, ஆண்டவருடைய கிருபை, அவர் ஃப்ரீயாக தரக்கூடிய அந்த அன்பு, இரக்கம், தயவு, காருண்யம், இதெல்லாம் ஆண்டவருடைய கிருபை. அந்த கிருபையினாலேயும் அவருடைய சத்தியத்தினாலும் அவருடைய வேத வசனத்தினாலேயும் நமக்கு வந்து பாவம் நிவர்த்தி ஆகுமா, பாவத்திலேருந்து விடுதலை கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய காரியங்களை பார்க்குறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை, விசுவாசத்தினால பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது, பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடும்போது நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது, வசனங்களை அறிந்து இருதயத்தில் பதித்து வைக்கிறது மூலம் அந்த பாவத்துக்கு விலகி நம்ம தப்பித்து கொள்ளலாம். அடுத்தது வந்து ஜெப வாழ்க்கை, ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை, பாவத்திலேருந்து நம்ம தப்ப பண்ணோம், விடுதலை பண்ணோம். அதுபோல் அவருடைய கிருபையினாலே அவருடைய சத்தியத்தினாலே நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. அதனால் பாவத்திலிருந்து இன்னும் அடுத்தது இன்னும் நம்ம பார்க்குறோம், இயேசுவின் மேலே வைத்த அன்பு நம்ம வந்து பாவம் செய்யக்கூடாது. அவர்கிட்ட ஒரு அன்பாக இருந்தால் அந்த அன்பு பாவம் செய்யக்கூடாது. அதுபோல் நம்ம மேலே ஆண்டவர் வைத்த அன்பு, நாம் ஆண்டவர் மேலே வச்சுருக்கிற அந்த அன்பு அது வந்து பாவத்திலேருந்து விடுதலையை தரும். அன்பு, இயேசுனுடைய அன்பு சகல பாவங்களையும் மூடும் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது நீதிமொழிகள் 10:12 சொல்லியிருக்கு, அன்போ சகல பாவங்களையும் மூடும். அன்பு, நம்ம ஆண்டவருக்கு மேலே அன்பாக இருந்தால் கண்டிப்பாக ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்ய மாட்டோம், ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை தான் செய்வோம். அப்போ அன்பு நம்ம வந்து பாவம் செய்ய விடாது, பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இயேசுவும் நம்ம வந்து பாவம் செய்தால் கூட நம்ம மன்னிப்பு கேட்கும்போது மன்னிப்பு தந்து நம்மளை விடுதலை ஆக்குறாரு. அவருடைய அன்பும் நம்மை பாவத்திலிருந்து விடுதலை பண்ணுகிறது. அதான் அன்போ சகல பாவங்களையும் மூடும் அப்படின்னு பார்க்குறோம். அதுபோல் பிறர் மேல் நாம் வைக்கக்கூடிய அன்பு அதுவும் வந்து பாவத்திலிருந்து விடுதலை பெற உதவுகிறது. அதாவது 1 பேதுரு 4:8 சொல்லியிருக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவர் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள், அன்பு திரளான பாவங்களை மூடும். என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாக இருங்க, ஒன்றுக்கு ஒன்று அன்புள்ளவர்களாக இருங்க, அன்பு திரளான பாவங்களை மூடும். அன்புள்ளவர்களாக ஒன்றுக்கு ஒன்று அன்பாக ஐக்கியமாக இருந்தால் கண்டிப்பாக பாவம் செய்ய மாட்டாங்க. அதனால் அன்பு உள்ளவங்களாக இருங்க, அன்பு திரளான பாவங்களை மூடும் அப்படின்னு. அப்போ அன்புள்ளவர்களாக நம்ம இருக்கணும். நம்ம இயேசுவின் மேலே அன்புள்ளவர்களாக இருக்கணும், அதுபோல் மற்றவர்கள் மேலேயும் பிறர் மேலேயும் அன்புள்ளவர்களாக இருக்கணும். அப்புறம் வீண் வார்த்தைகளை தவிர்ப்பதனாலேயும் பாவத்திலிருந்து விடுதலை பெறலாம். நீதிமொழிகள் 10:19 சொல்லியிருக்கு, சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். சொற்களின் மிகுதியினால சும்மா ஒயாமல் சல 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 பேசிட்டே இருந்தால் அது பாவம் வரும். தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறது, கதை பேசுகிறது, கதையும் ஒரு வம்புகளும் எல்லாம் பேசும்போது பாவம் வரும். அதனால் சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் போகாது. கண்டிப்பாக ஒரு 2 நிமிஷம் பேசினாலே, 2 நிமிஷம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் பேசினாலே பல கதைகளும் அங்கே வரும். அப்படி இப்போ பேசும்போது பயங்கரமான சொற்களின் மிகுதி வரும். அந்த சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமல் கண்டிப்பாக போகாது. அதனால் தன் உதடுகளை அடக்கி கொள்கிறது நல்லது. அடக்கி கொள்கிறவன் உத்தமனா, அவன் புத்திமானா. அதனால் உதடுகளை அடக்குகிறது ரொம்ப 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 நல்லது. புத்திமான், அவங்க புத்திமான்களாக இருப்பாங்க. பாவத்திலேருந்து விடுதலை பெறலாம், பாவம் செய்யாமல் இருக்கலாம், பாதுகாக்கப்படலாம். உதடுகளை காத்து கொள்கிறதன் மூலம் நம்ம பாவத்திலிருந்து விடுதலை பெறலாம். அப்புறம் சங்கீதம் 59:12 என்ன சொல்லியிருக்குன்னா, அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாக இருக்கிறது. அவர்களுடைய உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாக இருக்குதான். பேச்சுனாலே பாவம் செய்கிறது. தேவையில்லாத கெட்ட வார்த்தை பேசியது அல்லது வேறுள்ள வார்த்தைகளை பேசுகிறது, அதனாலேயும் பாவம் வரும். அதனால் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்தணும், தேவையில்லாமல் பேசக்கூடாது. கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு வேணும். கவனமாக பயன்படுத்தணும், அந்த நல்ல அறிவோடு பயன்படுத்தணும். அப்படியே பயன்படுத்தும்போது பாவத்திலேருந்து விடுதலை பெறலாம், ஜெயம் பெறலாம். அதனால் தேவையில்லாமல் பேசுகிறத என்ன செய்யணும்னா விட்டு விடணும். இதெல்லாம் பாவத்திலேருந்து விடுதலை பெறுறதுக்கு உதவுறது. அப்புறம் இயேசுவின் மேலுள்ள விசுவாசம் கூட நம்மை பாவத்திலேருந்து விடுதலை பண்ண வைக்கும். இயேசு விசுவாசித்தா பாவத்திலேருந்து விடுதலை பெறலாம், சாபத்திலேருந்தும் வியாதி வேறு போராட்டங்கள் எல்லாத்துலேருந்தும் விடுதலை பெற்று ஒரு ஜெயவாழ்வு நம்ம வாழ முடியும். அதனால் ஆண்டவரை வந்து விசுவாசிக்கிறவர்களாக நம்ம இருக்கணும். அவரை உறுதியாக பற்றி கொள்ளணும். அவர் காட்டிய வழியில் நடக்கணும். அவருக்கு பிரியமான வாழ்வை வாழ நம்ம அர்ப்பணிக்கணும். யோவான் 8:24 சொல்லியிருக்கு, நானே அவரென்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார்.
நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால், அப்போ நானே அவர், நானே அவர்னா யார்? நானே தேவன் என்று நீங்கள் விசுவாசிக்கணும். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நானே தேவன், நானே தேவன்ங்கிறது சங்கீதம் 46:10 சொல்லியிருக்கு. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் என்ன, அவர் தேவனுங்கிறத காட்டினார், செங்கடலை பிளந்தார். அப்புறம் அந்த எரிகோ கோட்டை தகர்க்கப்பட்டது. நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எகிப்தில் பல பயங்கரமான காரியங்கள் நடந்தது, அதை வச்சு நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார் ஆண்டவர். நானே தேவன் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அதாவது வழியும் சத்தியமும் ஜீவனும் நான் தான். இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்து தான் அவர் தான் தேவன், அவர் தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறாரு. என்ன நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறவர் நான் தான், நீங்கள் விசுவாசிக்கணும். அதுபோல் ஆண்டவரும் போதகருமாகிய நான், இப்போ போதகரும் நான் தான், என்ன நீங்கள் விசுவாசிக்கணும். ஆண்டவர் போதகராக, ஆண்டவருமாக இருக்கிறேன், ஆண்டவராக இருக்கிறேன், போதகராக இருக்கிறேன், அந்த போதகரும் நான் தான் அப்படின்னு நீங்கள் விசுவாசிக்கணும். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து நான், அதனால நானே தேவன் என்கிறத நீங்கள் விசுவாசிக்கணும். இல்லைன்னா நீங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நானே அவருங்கிற அந்த தேவகுமாரனாகிய கிறிஸ்து என்கிறத நீங்கள் வந்து விசுவாசிக்கணும். பாவத்திலேருந்து, சாபத்திலேருந்து, வியாதியிலேருந்து, வறுமையிலேருந்தும், கடன்லேருந்தும், போராட்டங்கள்லேருந்தும் விடுதலையாக்குகிறதுக்கு வல்லவர் நான் தான் என்கிறத நீங்கள் விசுவாசிக்கணும். ரட்சிக்கிறவர் நான் தான் என்கிறத விசுவாசிக்கணும். மீட்பவர் நான் தான் என்கிறத விசுவாசிக்கணும். வரக்கூடிய மேசியா அதுவும் நான் தான் என்கிறத நீங்கள் விசுவாசிக்கணும். அதுபோல் நியாயாதிபதியாகிய கிறிஸ்து அதுவும் நான் தான் என்கிறத நீங்கள் விசுவாசிக்கணும்னு அவர் சொல்கிறாரு. நானே தேவன் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். அதனால் நீங்கள் விசுவாசிங்க, அப்போ உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். அதாவது விசுவாசித்தவளே பாக்கியவதி. ஆண்டவர் தேவனங்கிற விசுவாசித்தவ பாக்கியவதி. விசுவாசித்தவளே கர்த்தரால் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் அப்படின்னு பார்க்குறோம். உன் விசுவாசத்தின்படி உனக்காக கடவுது. நீ என்ன விசுவாசித்தோ அதுபோல் உனக்கு ஆக கடும். நீ ஆண்டவர் தேவன் என்று விசுவாசித்தா அது ஆண்டவர் அதுக்குள்ள பலனை தருவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் ஆண்டவரை விசுவாசிக்கணும், அவரை விசுவாசிக்கணும். நாம் அவரை விசுவாசிப்போம். பாவ சாப வியாதி கட்டுறது அவர் விடுவிக்க வல்லவருங்கிறதையும் நம்ம விசுவாசிப்போம். அப்போ அவர் இந்த மாதிரிப்பட்ட காரியங்களில் இருந்தால் அவர் வந்து நம்மை விடுவிப்பார். எரிகிற அக்கினிக்கும் ராஜாவுக்கும் தப்பிக்க வல்லவர் ஆண்டவர் தான். அதனால் அவரை நம்ம விசுவாசிக்கணும். அக்கினி போன்ற சோதனைகள்லேருந்து, சாத்தானுடைய சதி மோசங்கள்லேருந்து, சாத்தானுடைய சதி திட்டங்கள்ல இருந்து, சத்தனுடைய தாக்குதல்ல இருந்து, அப்புறம் மரண போராட்டங்கள்ல இருந்து, அவனுடைய தந்திரங்கள்ல இருந்து, பலவிதமான இச்சைகளை காட்டி தந்திரமாக நம்மளை ஏமாத்துறது பார்ப்பான் இல்லையா, அவனுடைய தந்திரங்கள்லேருந்து. இப்படி எல்லாம் பாதுகாக்க வல்லவர் அவர் என்பதை நம்ம விசுவாசிக்கணும். நம்ம விசுவாசியாவிட்டால், நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களே சாவீர்கள் இருக்கு. அதனால விசுவாசிக்கணும். அப்போ நம்ம வந்து பாதுகாக்கப்படுவோம், நம்ம ஜெய வாழ்வு வாழ முடியும். அவரை விசுவாசித்து அவரை நம்ம துதிக்கணும். அவர் செய்த அற்புதங்களுக்காக, நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, அவர் செய்த மகத்துவமான பெரிய காரியங்களுக்காக நம்ம அவரை நினைத்து அவரை துதிக்கணும். ஜெயவாழ்வு வாழணும். துதிக்கிறதும் ஸ்தோத்திரிக்கிறதும் ரொம்ப அவசியம். அவரை ஆராதிக்கிறதும் ரொம்ப அவசியம். அவரை மகிமைப்படுத்துவோம், ஆராதிப்போம், துதிப்போம். இப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற மூலம், துதிக்கிற மூலம், ஸ்தோத்திரம் செய்கிறது மூலமும் அந்த சாத்தானுடைய தந்திரத்தை எல்லாம் முறியடித்து அவனை தோற்கடித்து வெளியே தள்ளுவோம். ஜெயவாழ்வு வாழ நம்ம அர்ப்பணிப்போம். ஜெய வீரர்களை வாழுவோம். அப்புறம் இயேசுவின் மேலுள்ள விசுவாசம் ஜெயந்தர வல்லதாக இருக்குது, சுகந்தர வல்லது. இயேசு விசுவாசிக்கிறதுனால சுகம் கிடைக்குது, வியாதியில இருந்து விடுதலை கிடைக்கிறது, பிரச்சனைகளில் போராட்டங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கிறது. சரி, இந்த மத்தேயு 9:2 ஒரு இன்சிடெண்ட் நடக்குது. என்னன்னா, அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே திடன்கொள், பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அடுத்த திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்றார். உடனே அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். அங்கே திமிர்வாதக்காரன், அவனால் நடக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. 4 பேருக்கு அவனை என்ன செய்கிறாங்கன்னா, அவனை தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு இயேசுட்டத்தில் வராங்க. அப்போ கொண்டு வந்தவங்களுடைய விசுவாசம், அவனுக்கு அந்த திமிர்வாதக்காரனுக்கு விசுவாசத்தை இல்லை, கொண்டு வந்தவர்களுடைய விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, இவனை பார்த்து, மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. இப்படி எல்லாரும் என்னட்ட கொண்டு வந்திருக்கிறாங்க, உனக்கு பாவத்தை முதல்ல மன்னிக்கிறேன், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போன்னு சொன்னார் திமிர்வாதக்காரன்ட்ட. உடனே அவன் என்ன செய்கிறான், எழுந்தான், வீட்டுக்கு போகிறான், தன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு. இது திமிர்வாதக்காரனுடைய விசுவாசம் இல்லை, அவனை கொண்டு வந்தவங்களுடைய விசுவாசத்தினால ஆண்டவர் வந்து அவனுக்கு சுகம் கொடுத்தாரு. இப்படி அந்த அந்த அவனுக்கு கூட இருந்தவங்களுடைய விசுவாசமே அவனுக்கு விடுதலை வந்து பெற்றுக்கொண்டது. விசுவாசம் வேணும். ஆண்டவர் வந்து விசுவாசித்து பாவத்திலேருந்தும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், சாபத்திலேருந்தும் விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், வியாதியிலேருந்தும் வந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். விடுதலை பெற்று நாமும் ஜெயவாழ்வு வாழ்கிறதுக்கு நம்மை வந்து அர்ப்பணிக்கணும். அப்புறம் இயேசுவின் மேலுள்ள அன்பு அது வந்து தேவை. அதுவும் நம்ம வந்து விடுதலையாக்க வல்லதாக இருக்குது. சரி, இதுவரையெல்லாம் அதாவது பாவத்திலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு என்னென்ன எதெல்லாம் காரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது நெக்ஸ்ட்டு என்னன்னா, உலகத்தை ஜெயிக்கணும். ஆண்டவர் வந்து உலகத்தை ஜெயித்தார், பாவத்தை ஜெயித்தார், சாபத்தை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஜெயித்தார். நம்ம இதுவரையெல்லாம் நம்ம வந்து பாவத்தை ஜெயிக்கிறதுக்குள்ளே இதை பார்த்தோம், எப்படி பாவத்தை ஜெயிக்கணும் அப்படின்னு எல்லாம். அடுத்தது உலகத்தை ஜெயிக்கணும். உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா ஆண்டவர் மேலே அன்புள்ளவங்களாக இருந்தால் போகிறோம். ஆண்டவர் மேலே உள்ள அன்பு உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யும். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதனால் உலகத்துலேயும் உலகத்தில் உள்ளவைகளையும் என்ன செய்யக்கூடாதுன்னா அன்பு கூறக்கூடாது. நம்ம வெறும் ஆண்டவர்கிட்ட அன்பு வச்சாலே போகிறோம். ஆண்டவர்கிட்ட அன்பு வச்சாலே நமக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். 1 யோவான் 2:15 என்ன சொல்லியிருக்குன்னா, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. உலகத்தில் அன்பு கூர்ந்தால் பிதாவின் அன்பு அவன்கிட்ட இருக்காது. அவன் உலகத்தை நேசித்து அந்த உலகத்துக்கு பின்னால் தான் போவான், நரகத்துக்கு தான் போவான். ஆனால் இயேசுவை நேசித்தா ஆண்டவர் காட்டுற பாதையில் நடந்து பரலோகத்துக்கு போகலாம். அதனால் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் என்ன செய்யக்கூடாதுன்னா அன்பு கூறக்கூடாது. உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவன் என்ன செய்வான்? பாதாளத்துக்கு நேராக, அந்த பாதாளத்துக்கு நேராக தான் அது கொண்டு போகும். அவனிடத்தில் பிதாவின் அன்பு இருக்காது. ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாருன்னா உலகத்தையும் பாவத்தையும் மேற்கொண்டு ஜெயித்தார். ஜெயவீரன் அவர். கிறிஸ்து உலகத்தையும் பாவத்தையும் மேற்கொண்டு ஜெயித்திருக்கிறாரு. நாமும் அதை போல் ஜெயிக்கிறதுக்கு அவர் உதவி செய்வார். நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார்ல, அவர் ஜெயித்த போல் நாமும் ஜெயிக்கிறதுக்கு அவர் உதவி செய்வார். நாம் அவரை உறுதியாக பற்றி கொண்டால் அவரை போல் நாமும் உறுதியாக பற்றி கொள்ளணும், அவரை சார்ந்து வாழணும். அவரை சார்ந்து வாழும்போது நமக்கு வந்து உதவி செய்வார். அவரை பற்றி கொண்டால், அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற நடந்தால் அவர் நம்ம அந்த அவரை போல் ஜெயிக்கிறதுக்கு உதவி செய்வார். சரி, அடுத்தது வந்து விசுவாசம் வேணும் உலகத்தை ஜெயிக்கணும்னா. தேவனுக்கு அந்த ஆண்டவருக்கு மேலே ஒரு அன்பு வேணும். ரெண்டாவது உலகத்துலேயும் உலகத்தில் உள்ளவைகள்லையும் அன்பு கூறக்கூடாது, ஆண்டவருக்கு மேலே அன்பு கூறணும். ரெண்டாவது என்னென்னா விசுவாசம் உள்ளவங்களாக நம்ம இருக்கணும். இயேசுவின் மேலே உள்ள விசுவாசம் கூட உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜெயம், உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு உதவக்கூடியது இயேசுவின் மேலே உள்ள விசுவாசம். 1 யோவான் 5:4 சொல்லியிருக்கு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயம். நம்ம ஆண்டவர் மேலே உள்ள ஆண்டவருக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய அந்த விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயமாக இருக்குது. அவர் மேலுள்ள நம்பிக்கை, அவர் மேலுள்ள விசுவாசம் நம்மை வந்து ஜெயம் பெற உதவி செய்யும். அதனால் அவருக்கு மேலே விசுவாசம் உள்ளவங்களாக, நம்பிக்கை உள்ளவங்களாக நம்ம காணப்படணும். அப்புறம் வந்து உபத்திரவங்களை கண்டு பயப்படக்கூடாது. நம்ம ஜெயம் பெறதுக்கு உபத்திரவங்களை கண்டு பயப்படக்கூடாது. உபத்திரவங்கள் சோதனைகளுக்கு அஞ்சக்கூடாது. அதாவது கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்னு சொன்னார்ல, அதை போல் அந்த ஆண்டவர் மேலே உள்ள ஒரு அன்பு இருந்ததுன்னா உபத்திரவங்கள் என்ன வந்தாலும் அதை வந்து ஒரு பொருட்டாக எண்ணவே மாட்டாங்க. பொருட்டாக எண்ணாமல் அந்த எல்லாத்தையும் சகித்து ஒரு ஜெயம் பெறதுக்கு அது வந்து வழிவகுக்கும். யோவான் 16:33 என்ன சொல்லியிருக்குன்னா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. எனக்கே இந்த உபத்திரம் என்ன பாடுபட்டார் ஆண்டவர், அவருக்கே இந்த உபத்திரம் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வேதனை, அதையெல்லாம் சகித்தார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை ஜெயித்த போல நீங்களும் உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தியை நான் தருவேன், உங்களுக்கு பலன் தருவேன். ஆனால் ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறவங்களுக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். ஆண்டவரை உறுதியாக பற்றி கொள்ளுகிறவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். அந்த உபத்திரவம் எல்லாம் ஒரு பொருட்டாகவே அவங்க நினைக்க மாட்டாங்க. அது ஈஸியாக அவங்களுக்கு அது மாறிடும். அந்த மாதிரி உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை ஜெயித்த போல நீங்களும் உலகத்தை ஜெயிக்கணும்னா நீங்கள் என்ன பற்றி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. நாம் அதை அந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்வார். அந்த உபத்திரம் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டுன்னு சொல்கிறாரு. அந்த உபத்திரம் ஏன் வருது அப்படின்னா, உலகம் வந்து பிசாசனுடைய பிடியில் அகப்பட்டு சிக்கி தவிச்சிட்டு இருக்குது, மாட்டி, அதாவது பாவத்தில் மூழ்கி கிடக்குது. குடி, போதை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபச்சாரம், வேசித்தனம், லஞ்சம், ஊழல், இப்படி பலவிதமான பாவங்கள்னால நிறைஞ்சி இந்த உலகம் வந்து பாவத்தில் மூழ்கி அப்படியே சிக்கி தவித்து கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ பாவமறியாத பரிசுத்தர், அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணன் அப்படின்னு பார்க்கலாம். அதனால் அவர் வந்து பாவத்தை பாராத சுத்த கண்ணன், பாவம் அறியாத பரிசுத்தர். இந்த இதுகளையெல்லாம் அவர் வந்து மைண்ட் பண்ண மாட்டார். அவர் பாவத்தையும் பாவ சோதனைகளையும் உபத்திரவங்களையும் சாத்தானுடைய சதி மோசங்களையும் அவனுடைய தந்திரங்களையும் எல்லாத்தையும் மேற்கொண்டு அவர் ஜெயம் பெற்றார். நாம் இந்த பாவங்களை மேற்கொண்டு ஜெயிக்கிறதுக்கு அவர் உதவி செய்வார். அதனால் அவரை வந்து நம்ம உறுதியாக பற்றி கொள்வோம். அந்த உபத்திரவங்களை எல்லாம் சகிக்கிறதுக்கு அவர் உதவி செய்வார். 1 கொரிந்தியர் 10:13 என்ன சொல்லியிருக்குன்னா, உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுறதுக்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை உண்டாக்குவார். அதாவது திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் இடம் கொடுக்க மாட்டார். திராணிக்குள்ளால தான் இருக்கும் சோதனை வந்தாலும் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட இடம் கொடுக்க மாட்டார். அப்புறம் சோதனை வந்தால் அதை சோதனையை தாங்கிக் கொள்வதற்கான போக்கே உண்டு பண்ணுகிறாராம். சோதனையை தாங்கிக் கொள்வதற்கான போக்கை வந்து அதை தப்பித்து கொள்வதற்கான போக்கை அவர் வந்து உண்டாக்கி இருக்கிறாரு, உண்டாக்குவார். அதனால் அந்த சோதனைகளை கண்டு பயப்படாதுங்க, உபத்திரங்களை கண்டு பயப்படாதுங்க. ஆண்டவர் உலகத்தை ஜெயித்த போல் நீங்களும் உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு அவர் வந்து பலன் தருவார், அவர் வந்து உதவி செய்வார். அதுபோல் நம்ம அவர் ஜெயித்த போல் ஜெயிக்கிறதுக்குள்ள அந்த முயற்சி, அந்த பயிற்சி அதை வந்து மேற்கொள்ளணும். அந்த உபத்திரங்களை கண்டு பயந்து ஓட எல்லாம் கூடாது. சோதனையை சகித்து ஜெயம் பெறணும். அப்புறம் வந்து உலகத்தை ஜெயிக்கிறதுக்கு இன்னொன்று தேவ சித்தம் செய்தால் நம்ம வந்து உலகத்தை ஜெயிக்கலாம். உலகத்தை அந்த தேவ சித்தம் செய்யும்போது உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயம் கிடைக்கும். 1 யோவான் 2:16 ஏனெனில் மாம்சத்தின் நிச்சயம், கண்களின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அது நிச்சயம் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். அப்போ தேவனுடைய சித்தத்தின்படி செய்யணும், அவன் என்றென்றைக்கு நிலைத்திருப்பான். இந்த மாம்சத்தின் நிச்சயம், கண்களின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமை, இதெல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள். இதெல்லாம் ஆண்டவர்னால் உண்டானது இல்லை. அதனால் இந்த உலக இச்சைகள், உலகமும் உலகத்தின் இச்சைகளும் எல்லாம் அழிஞ்சு போகும். ஆனால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் வந்து என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக தான் நம்ம இருக்கணும்.